Hey all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் வந்துட்டு ஆத்தென்டிக்கான கறி மசாலா தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்ட போகிறேன். நாட்டு கொத்தமல்லி ஒன் கேஜி அளவு எடுத்து வச்சுருக்கேன். என்னோட கம்ஃபர்டபுளுக்காக பாதி பாதியாக நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஃபுல்லாக வந்துட்டு ஒன் கேஜியே போட்டு நம்ம பண்ணலாம். சீக்கிரமாக கீழே வந்துட்டு தீயிற ஸ்மெல் வந்துடும். அதுக்காக தான் வந்துட்டு என்னோடய கம்ஃபர்டபுளுக்காக பாதி பாதியாக பண் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே வந்து சூடானாலே கை பொறுக்கிறதுக்கு கொஞ்சம் மேலே சூடானா போதும். ரொம்ப ரொம்ப வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ஒரு கம்பல்ஷனுமே கிடையாது. ஆக்சுவலி அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் மட்டும் போயிட்டா போதும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஒரு கிலோ மல்லிக்கு கால் கிலோ வரமிளகா நான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா காரம் கொடுக்கும், அதனால கால் கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து நெடி ஏறாமல் இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமேட்டு நல்லா நீங்கள் வறுத்து பாருங்கள், நெடி வந்து அவ்வளோவா ஏறாது. இதை நல்லா காய வச்சதுக்கப்புறமேட்டு ரெண்டு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போடலாம். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம போடுறோம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்துட்டு ஓ கண்டிப்பாக போடணும் அப்படின்ட்டு கிடையாது. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம போடுறோம், அவ்வளவுதான். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவாக எடுத்திருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா வந்து குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுக்காக. குழம்பாக இருந்தாலும் சரி கிரேவியாக இருந்தாலும் சரி அதை நல்லா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வரதுக்கு இந்த பவுடரில் வந்து சேர்த்திக்க போகிறோம். நல்லா சூடாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டை நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஃபஸ்ட்டு வெயிலில் வச்சு எடுத்ததுனால இதை வந்து ரொம்ப சூடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் மட்டுமே போதும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கிராம்பு வந்துட்டு நூ ஐம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி எந்த மசாலாவில் கிராம்பு ஆட் பண்ணுறதா இருந்தாலுமே கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுறது நல்லது. அதிகமாகிடுச்சு அப்படின்னா வந்து அந்த டேஸ்ட்டவே வந்து மாற்றி விட்டுரும். ஸோ கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கும் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக ஒரு டீஸ்பூன் அதிகமாகவே எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு சிக்கன் அண்ட் மட்டன் நான்வெஜ்ஜுக்கெல்லாம் வந்து சோம்போட ஸ்மெல் தூக்கலாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் கரெக்டாக ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதுவெல்லாம் வந்துட்டு லைட்டான ஒரு ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணாலே போதும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டக்குன்னு வந்து சூடு ஏறிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கம்மி சிம்லேயே வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மிளகு நூறு கிராம் எடுத்துக்கலாம். இதுவுமே அதே மாதிரியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலி வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டு மிளகு ஒரு பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். என்ன தான் வந்துட்டு வேறு தனி மிளகாத்தூள் எல்லாமே போட்டாலுமே மிளகோட ஃப்ளேவர் வந்து எதுனாலையுமே அடிச்சிக்கவே முடியாது. அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு.
ஸோ அந்த அரோமாவே வந்துட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட வந்து தூண்டும்.
இல்ல இல்ல வீடியோ மட்டும் எடுத்து தரேன்.
ஸோ அதுக்காக வந்து மிளகு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு மேண்டேட்ரியான ஒரு விஷயம் மிளகுங்கிறது.
வேற அரிசில கரெக்ட்.
ஸோ அதுக்காக நம்ம எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு ஏலக்காய் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து போட மாட்டாங்க. நாங்கள் எப்பயுமே வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்துட்டு ஆட் பண்ணிப்போம். ஸோ அதுக்காக அதையுமே வந்து லைட்டாக, அதாவது ஃப்ளேம் வந்து ரொம்ப ஸ்லிம்மில் வச்சு நாங்கள் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி வந்து கால் கிலோ அளவு எடுத்திருக்கோம். இதுவுமே வந்துட்டு ஒரு திக்கனிங் ஏஜென்ட் தான். ஸோ அதுக்காக வந்து அரிசியுமே வந்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு, இது எதுக்காக அப்படின்னா வந்துட்டு குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருப்பேன், ரெண்டுமே சேர்ந்து ஒரு நல்ல திக்னஸும் ஃப்ளேவரும் கொடுக்கும் குழம்புக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இந்த ஒரு கறி மசாலா வந்துட்டு எந்த ஒரு வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும், ஆக்சுவலி நான்வெஜ்ஜில் வந்துட்டு சிக்கன், மட்டன், முட்டை குழம்பு, ப்ரான்ஸு, நண்டு கிரேவி இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். மீன் குழம்பு, புளி ஊற்றுற குழம்பு எதுக்குமே இது செட் ஆகாது. ஏன்னா பட்டை, சோம்பு, கிராம்பு அதெல்லாம் போட்டிருக்கோம்.
இந்த லைட் எரிஞ்சுட்டே இருக்குது.
ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு இது ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஒரு மசாலாவாக இருக்க போகுது.
ரெண்டு லைட்டுமே.
இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போட்டாலே வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற திக்னஸ் வந்துட்டு அந்த குழம்புல கிடச்சிரும். இல்லை ஒரு வேளை இதுக்கு மேலே காரம் வேணுங்கிற பட்சத்தில் மட்டும் நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டாலே போதும். அதுக்கு மேலே வேறு எதுவுமே வந்து தேவைப்படாது, இதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். ஆக்சுவலி இந்த கறி மசாலா வந்துட்டு எங்கள் அம்மா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கற்றுக்கிட்டு நான் செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து பொதுவாக எங்கள் வீட்டில் செய்கிற ஒரு ரெசிபி. இதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க இதில் ஏதாவது வந்துட்டு சேஞ்சஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் மசாலா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கே தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் எப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்போ மசாலா ஐட்டம் எல்லாமே வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா காய வச்சாச்சு. இதில் இருக்க சூடு எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கண்டிப்பாக நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். Until it's bye from Akshara. And please do consider and subscribe my channel. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.